ஒருமுறை கோச்சங்க சோழன் வயிற்றில் கொடுநோய் ஏற்பட்டு வேதனையில் தவித்தபோது இந்த நோய் தீர மூன்று உள்ள இடத்தில் கோயில் கட்டினால் நோய் தீரும் என்று அசரீரி கூறுகிறது அவர் தலவிருட்சத்தை ஒரே இடத்தில் கண்டு சிவாலயம் கட்டத் தொடங்க கோவில் சுவ தினமும் விழுந்தது மன்னன் இது எதனால் கீழே விடுகிறது என சிவனிடம் மன்றாடி கேட்கிறான் சிவனை வேண்ட ஆயிரம் பேருக்கு அன்னதானம் செய்தால் இக்குறை தீரும் என்றார் அதன்படி நாற்பத்தி எட்டு நாள் அன்னதானம் நடக்கிறது தினமும் தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது பேரை உண்டனர் ஒரு இலை மீதம் இருந்தது மன்னன் கண் கலஞ்சி ஏன் தினமும் ஒருவர் குறைகிறார் இதற்கு வழி கூறுங்கள் என சிவனை வேண்டினார் இறைவன் நாற்பத்தி எட்டாவது நாள் ஆயிரத்தில் ஒருவராக வயதானவராக அமர்ந்தார் அவரிடம் மன்னன் தங்களுக்கு எந்த ஊர் என கேட்க அவர் சிரித்தபடி யாருக்கு ஊர் என்றார் அதனால் கோபம் அடைந்த மன்னன் அவரை அடிக்க சிப்பாய்களை ஏவ வயதானவர் தடுமாறி அருகில் இருந்த புற்றுக்குள் விழுந்து மறைந்தார் சிப்பாய்கள் புற்றை கடப்பாறையால் உடைத்தபோது உள்ளிருந்து சுவரர் சுயம்புவாக தோன்றினார் கடப்பாறைப்பட்ட அடையாளமாக லிங்கத்தின் மேல் இன்றும் பிளவு காணப்படுகிறது